Pudukottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே ஊர் கட்டுப்பாடு என்ற பெயரில் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்களை ஊரை விட்டு ஒதுக்கியதோடு மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க விடாமல் தடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கட்டையாண்டிப்பட்டி கிராமத்தில் சுமார் 250க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 700க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். அவர்களில் 2 குடும்பங்கள் மட்டும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவும் மற்ற அனைவரும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களாகவும் உள்ளனர். இந்த கிராமம் ஊர் அம்பலம் என்று சொல்லப்படும் மிராசு கட்டுப்பாட்டில் உள்ளதால் ஊருக்கென்று பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக காதல் திருமணம் அல்லது சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்பவர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதோடு 50,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கும் தீண்டாமை கொடுமை நிலவுவதாக புகார் எழுந்துள்ளது.
அதாவது வேறு சாதியில் கல்யாணம் பண்ணால் இந்த ஊரில் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த ஊர் அப்போ பிடிச்சி அதை அப்படி கட்டு சேர்த்துக்க மாட்டாங்க. அவங்க மீறி கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட பேசுனா அவங்களையும் ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படித்தான் எனக்கும் எங்கள் கணவருக்கும் சண்டை, குடும்ப சண்டை. வேலைக்கு போகிறக்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டு வீட்லேயே வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னை அடிச்சு போட்டதுனால நான் கோவிச்சுக்கிட்டு எங்கள் அக்கா மக வீட்டில் வெளியில், அது வேறு வேறு மதத்தில் கல்யாணம் பண்ணியிருக்குங்க. 2 நாளாக போய் அது வீட்டில் இருந்துட்டு வந்ததுக்காண்டி எங்களை இங்கே கேட்காம எங்கள் ஊர்லேயே எங்களை தள்ளி ஒதுக்கி வச்சுட்டாங்க. நாங்கள் குழந்தைலனால எங்கள் அக்கா மேலே தூக்கி வளர்த்தோம். வளர்த்து எங்கள் வீட்டில் தான் வந்து இருந்தேன் வச்சேன். இப்போ ஊரில் அவங்கள கூப்பிட்டு கேட்டு அவங்கள ஒதுக்கி வச்சுருக்காங்க. அந்த பையன் வந்ததுக்காண்டி, எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்காண்டி அவங்கள ஒதுக்கி வச்சுருக்காங்க.
கட்டையாண்டிப்பட்டியில் இதுவரை 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. குறிப்பிட்ட சில குடும்பத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த கோயிலை அவர்களை நிர்வகிக்க விடாமல் தடுத்ததோடு கோயில் உரிமையை கேட்டதற்கு அந்த குடும்பங்களையும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தங்களை வாக்களிக்க கூட விடவில்லை என்று அந்த குடும்பத்தினர் கூறுகின்றனர்.
எங்கள் குடும்பத்துக்கு எதுவுமே இல்லை, எந்த இதுவும் இல்லை, நல்லது கெட்டது அனைத்தும் இல்லை. எங்களோட பேசுறதுக்கு கூட ஆதாரம் வாங்குறாங்க. யார் சின்ன பிள்ளை முதல் கொண்டு பேசினாலும் ஆதாரம் வாங்குறாங்க. 2500 ஆதாரம் வாங்குறாங்க. நாங்கள் யாருக்கிட்டையும் போய் பேசவும் முடியாது. யார் எங்களுக்கு துணை வந்தாலும் அவங்கள உடனே கூப்பிட்டு வச்சு ஆதாரம் வாங்குறாங்க. ஓட்டு போட வந்தீங்கன்னா உங்களை வந்து கொன்னுடுவேன், உங்கள் குடும்பத்தை இருக்க விடாம பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டினாங்க.
எங்கள் குடும்பத்தில் 9 பேர் ஓட்டு போடலை, 9 பேரையும் ஓட்டு போடக்கூடாதுன்ட்டாங்க. எங்களோட சேர்த்து 20 குடும்பம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதில் வந்து மிசாட்டி உள்ளவங்களை வந்து அவங்க பயந்துக்கிட்டு ஊருக்கு பயந்துக்கிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து வரமாட்டேங்கிறாங்க. பயந்துக்கிட்டு அடிச்சு போடுவாங்க கொன்னுடுவான்ட்டு வரமாட்டேங்கிறாங்க. கடையில் உள்ள சாமான் பொருளெல்லாம் உங்களை ஊரோட ஒதுக்கி வச்சுருக்கோம். நாங்கள் பொருளெல்லாம் நாங்கள் அங்கே வாங்குறது இல்லை. எதாக இருந்தாலும் பொன்னுமுறைக்கு தான் போய் வாங்குறது.
அவங்களும் கடைக்காரனும் கொடுக்கறது இல்லையா?
கடைக்காரனும் கொடுக்குறது இல்லை.
இந்த விவகாரம் குறித்து செய்தி சேகரிப்பதற்காக கட்டையாண்டிப்பட்டிக்கு சென்ற சன் செய்தியாளருக்கு ஊர் அம்பலத்தின் ஆதரவாளர்கள் மிரட்டல் விடுத்தனர். பிரச்சினைக்குரிய கோயிலை ஒளிப்பதிவு செய்ய விடாமல் தடுத்ததோடு தங்களின் அனுமதியில்லாமல் போலீசார் கூட ஊருக்கு வரக்கூடாது என்று மிரட்டினர்.
கோயிலோட மீடியாவில் எடுக்கக்கூடாது. நான் இப்போ சொல்றத கோயிலை விட மீடியா எடுக்கக்கூடாங்க. கோயிலை விட்டு வந்துச்சா இருக்கு, அதுல பொருள் காணாம போச்சுன்னா உங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா நான் வந்து பெட்டிஷன் கொடுப்பேன்.
கோயில் பிரச்சனை விசாரிக்க வாரீங்கன்னா நீங்க ஊருக்கு 4 பேர் கேட்டு தானே வரணும். நீங்க சும்மா ஒருத்தரை பார்க்க வரீங்கன்னா யார்கிட்ட கேட்க வேண்டாம்.
யாருக்கு தெரியும்?
ஊர்ல ஒரு பிரச்சனை நீங்க விசாரிக்க வந்தீங்கன்னா 4 பேர் கேட்டு தான் வரணும்.
மிராசை கேட்கணுங்க. எங்க ஊருக்குள்ள அப்படிதான் கண்டிஷன். எங்க ஊருக்குள்ள வந்தால போலீஸ் வந்தாலும் அனுமதி அங்க கேட்டு தருவாங்க. மிராசை கேட்பா ஒரு வார்த்தை.
முழு கல்வியறிவு பெற்ற மாவட்டமாக புதுக்கோட்டை இருந்தாலும் இன்டர்நெட் யுகத்திலும் ஊர்க்கட்டுப்பாடு என்ற பெயரில் இப்படியான அடக்குமுறைகள் இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கவலை தெரிவித்துள்ள சமூக ஆர்வலர்கள் இந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தியுள்ளனர்.
அங்க இருக்க எல்லாருமே கட்டட வேலைக்கு போறவங்களா இருக்காங்க. இதுல வந்து நாச்சம்மைன்னு ஒருத்தங்க இருக்காங்க. அந்த அம்மா வந்து அந்த ஊர்ல பிறந்து பக்கத்து ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மயிலாப்பூருங்கிற ஊர்ல கல்யாணம் பண்ணி. அந்த அம்மா வந்து ஒரு தலித் மேஸ்திரி கிட்ட வேலைக்கு போறாங்க. அந்த மேஸ்திரி கிட்ட வேலைக்கு போனாலும் நீ ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மா இறந்து போனதுக்கு வரல, அவங்க அண்ணன் தம்பி உறவு ஏதோ போய் பாக்குறதோ கொள்றதோ கூடாதுன்னு சொல்லி அவங்க அண்ணன் தம்பி அவங்க அந்த அம்மாவை பாக்குறதுல அந்த அம்மாவையும் ஊருக்குள்ள அனுமதிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு கிராமம் இப்படி இருக்கு, அதுவும் 2024 இப்படி இருக்குன்னா நம்ம யோசிக்கவே முடியலங்கிறதா. இந்த ஜனநாயக நாட்டில ஓட்டு போடுற உரிமையை மறுத்த அவர்கள் மீது தக்க நடவடிக்கை வேணும்.
அதேவேளையில் கட்டையாண்டிப்பட்டி கிராமத்தின் மிராசு தரப்பிடம் விசாரித்த போது தாங்கள் எந்த குடும்பத்தையும் ஊரை விட்டு ஒதுக்கவில்லை என்றும் வாக்களிக்க விடாமல் யாரையும் தடுக்கவில்லை என்றும் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளனர். புதுக்கோட்டையிலிருந்து செய்தியாளர் ஷேக் அப்துல்லா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.